அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். தஃப்சீர் சூறா யூஸுப், இதில் நாங்கள் வந்து நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை கடைசியாக பார்த்தோம் இல்லையா? நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்போ நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் என்ன செய்திகள் அடங்கியிருந்தது? அந்த அரசர் கண்ட கனவு, அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விளக்கம், அந்த விளக்கத்தில் வந்து அவர்கள் ஒரு திட்டத்தையும் கொடுத்தாங்க. சும்மா விளக்கத்தை மா மாத்திரம் சொல்லலை, திட்டங்களையும் வகுத்து கொடுத்தாங்க, என்ன செய்யணும் அப்படியெல்லாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால் இப்போ அதுக்கு பிறகு என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் ஐம்பதாவது வசனத்தில் நாங்கள் பார்ப்போம். வகாலல் மலிக், யாரு? அரசர் கூறினார், இத்தூனி பிஹி, இத்தூனி பிஹி, அவரை கூட்டி கொண்டு வாருங்கள். அத்தா பிஹின்னா அவரை கூட்டிட்டு வாருங்கள். அப்ப இத்தூனி பிஹி, அவரை என்னிடத்தில் கூட்டி வாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஃபலம்மா ஜாஅஹு அர் ரசூல், அவரிடத்துல தூதர் வாரார். அரசர் ஒரு ஆட்ட சொன்ன நேரத்தில் அந்த அரசர் சொன்னால் தூதர், தூதர் என்னது? தூது செய்தி, ரசூல். ரசூல்ண்டா ஒரு செய்தியை கொடுக்கிறது, ரசூல்னா தூதர். அப்ப ஜா அர் ரசூல், யாருடைய ரசூல் இது? அந்த அரசனுடைய தூதர் வாரார். வந்து அவர்கிட்ட சொல்றார், இப்படி அரசர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு. கால இர்ஜி, கால யார் சொன்னாங்க? யூசுப் சொன்னாங்க. இர்ஜி, திரும்பி போண்டான், நான் வரமாட்டேன், திரும்பி போண்டான். இர்ஜி இலா ரப்பிக் ஃபஸ்அல்ஹு, நீங்க உங்களோட அரசன்ட்ட போய் ஃபஸ்அல்ஹு, அவர்கிட்ட கேளுங்க. மா பாலுன் நிஸ்வா, நிஸ்வாண்டா யாரு? நிசாட பன்மதான் நிஸ்வா, நிசாண்டா பெண், பெண்கள். அந்த பெண்களுடைய உண்மை நிலை என்னன்னு கேட்கிறார். நீங்க என்ன செய்யுங்க, நீ போய் உன் அரசன்ட்ட போய் நீ கேளு, மாபாலு நிஸ்வா, அந்த பெண்களுடைய உண்மை நிலை என்ன? அல்லத்தி கதஅன ஐதியஹுன்ன, அவர்கள் அவர்களுடைய கைகளை வெட்டி கொண்டார்களே, அந்த பெண்களுடைய உண்மை நிலை என்ன என்று நீ என்ன செய்யணும், உன்னுடைய அரசன்ட்ட போய் கேளு. இன்ன ரப்பி, நிச்சயமாக எனது இரட்சகன், பி கைதிஹின்ன அலீம், அவர்களுடைய சூழ்ச்சியை மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். புரியுதா? சரி, இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அரசன் கண்ட கனவை தெளிவா சொன்னாங்க. அரசனுக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா கூட இருந்தது ஒன்றுக்குமே ஒன்றும் தெரியாது. கூட இருந்த எல்லாம் என்ன சொன்னாங்க, இது சும்மா என்னது, நீங்க வந்து அர்த்தம் இல்லாத கனவு, இதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லலான்ட்டாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னத்தோட அரசனுக்கு சரியான சந்தோஷம். அதே நேரத்தில் அரசனுக்கு விளங்கிச்சு இவருடைய அறிவு, இவருடைய சிறப்பெல்லாம் அவருக்கு விளங்கிச்சு. இப்ப தேவையான ஆள் விடக்கூடாது, அவரை கூட்டிட்டு வாங்கன்றார். தூதர் வந்து நீங்க வாங்க அரசர் கூப்பிடுறாருன்னு சொன்ன நேரத்தில் இவர் என்ன செஞ்சார், இல்லை எனக்கு வர இயலாது, நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன், சிறையில ஏன் இருக்கிறேன், நான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக வேண்டி வந்திருக்கிறேன், நான் மானபங்கப்படுத்தப்பட்டு இந்த இடத்துல வந்திருக்கிறேன், எனது மானம் வைத்திருக்கிறது, எனது மானம் போன மானத்தை அந்த மரியாதையை நான் சரியாக பெறுகின்ற வரைக்கும் நான் வரமாட்டேன். அப்ப இவர் என்ன சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க வந்து அந்த பெண்களை அழைச்சி உண்மையை விசாரிங்க, விசாரித்து முதலாவது எனது குற்றம் இல்லைன்னு நிரூபிங்க, அதுக்கப்புறம் நான் வெளியே வரேன். குற்றத்தோட வந்து எனக்கு மக்களுக்கு மத்தியில என்ன நடமாட முடியாது, ஏன்டா என்ன பார்க்கிற நேரத்துல இந்த விஷயத்துக்காக வேண்டி சிறைக்கு போனவர் தானே என்ற ஒரு எண்ணத்தில் மக்கள் இருப்பார்கள். சரி, இப்ப இதை புகழ்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலவு லபிஸ்து ஃபி சிஜ்னி மா லபிஸ யூசுஃபு ல அஜப்து தாயி. இது புகாரி முஸ்லிம் செய்தி பதிவாக இருக்குது. இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த காலம் நீண்ட காலம், அந்த காலம் வரைக்கும் நான் சிறையிலிருந்து என்னொருத்தர் வந்து கூப்பிட்டுறதா நான் வெளியே போயிருப்பேன். என்னது, நான் வெளியே போயிருப்பேன். ஏண்டா சிறை என்பது இப்ப இந்த காலத்திலே சிறை இப்படி இருக்குது, அப்ப அந்த காலத்துல எப்படி இருக்கும், இப்ப எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னாங்கண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, அவங்களுடைய திடகாத்திரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சரி, ஐம்பத்தி ஓராவது வசனத்துல கால மா ஹத்புகுன்ன, கால அவர் கூறினார். யாரு கூறினாரு? அரசர் கூறினார். மா ஹத்புகுன்ன, அவர்களுடைய விடயம் என்ன, அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களுடைய விஷயம் என்ன, உங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு யாரு கேட்கிறா? அரசர். யார்கிட்ட கேட்கிறாரு? அந்த பெண்களிடத்துல கேட்கிறார். தூதர் இல்ல, தூதர் தான் சொல்லி அனுப்பியாச்சு. இப்ப அரசர் என்ன செய்யறாருன்னா யார்கிட்ட கேட்கிறாருன்னா அந்த பெண்கள்கிட்ட கேட்கிறார். சரி, இது ராவத்துன்ன யூசுப். இப்ப அதுக்கு முந்தி அரசர்கிட்ட இந்த செய்தியை சொன்னதோட அரசர் என்ன செய்யறாருன்னா, அந்த பழத்துக்கு பதிலாக கைகளை வெட்டின பெண்கள் இருக்கிறாங்களே அவங்கள அரச மாளிகைக்கு அழைக்கிறார். அழைச்சி இப்ப அவங்கள்ட்ட விசாரணை நடக்குது. அந்த விசாரணை தான் இது. கால அரசர் கேட்கிறார், மா ஹத்துபு குன்ன, உங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்கிறார். இது ராவத்துன்ன யூசுஃப் அன் நஃப்சிஹி, யூசுஃபை உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்குமாறு நீங்க அழைச்சிங்களே, உங்களுடைய விருப்பத்துக்கு இணங்குமாறு யூசுஃபை நீங்க அழைச்சிங்களே, அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு கேட்கிறார். அப்ப கேட்ட நேரத்துல அவங்க அந்த பெண்கள் சொல்றாங்க, குல்ன ஹாஷலில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. குல்னு அவர்கள் கூறினார்கள், ஹாஷலில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக, மா அலிம்னா அலைஹி மின் சூ, நாங்க அவருடைய விஷயத்துல எந்த ஒரு தவறையும் நாங்கள் அறிந்தது கிடையாது அப்படின்னு யார் சொல்றாங்க? அந்த கையை வெட்டி கொண்ட பெண்கள் சொல்றாங்க. அப்ப இது என்ன விசாரணை தெரியுமா? நீங்க வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களோட விருப்பத்துக்கு அழைச்சிங்க. அழைக்கிற நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட இருந்து ஏதாவது கெட்ட விஷயங்களை நீங்க கண்டீங்களான்னு கேட்கிறான். ஏதாவது இதுக்கு விருப்பமான ஒரு பகுதி அல்லது ஒரு மோசமான ஒரு நிலையை நீங்க கண்டீங்களான்னு கேட்கிறாங்க. அதுக்கு இவங்க சாட்சி என்ன சொல்றாங்க? அல்லாஹ் பாதுகாப்பானாக, மா அலிம்னா அலைஹி மின்சு, என்னது அவர்கிட்ட வந்து எந்த ஒரு கெடுதியை நான் காணல. இப்ப இது இந்த பெண்கள் சொல்லிட்டாங்க. இப்ப இதுல முக்கியமான பகுதியை வகித்தவர் ஒரு பெண் இருக்கிறார். அவ யாரு? இம்ராத்துல் அசீஸ், இந்த அரசனுடைய அமைச்சருடைய மனைவி. இந்த அரசனுடைய அமைச்சருடைய மனைவி. இப்ப இவதான இதுல முக்கியமான பகுதி. அப்ப இந்த இவவும் இதுல உள்வாங்கப்படுறா, இவவும் அந்த இடத்துல இருக்கிறா. இவ சொல்றா, காலத் இம்ராத்துல் அசீஸ், அந்த அசீஸுடைய மனைவி சொல்கிறாள், ஆல் ஆன ஹஸ் ஹசல் ஹக்கு, இப்பொழுதுதான் உண்மை வெளியாகி விட்டது. உண்மை வெளியாயிச்சா இல்லையா? அந்த பெண்கள்லாம் சேர்ந்து சொன்னாங்க, இல்ல யூசுப் நல்லவர், அவர்கிட்ட வந்து எந்த விதமான மோசமான எண்ணங்களோ நடவடிக்கைகளோ இல்லைன்னு சொன்னத்தோடு இவ என்ன சொல்லிட்டா? அல் ஆன ஹஸ் ஹசல் ஹக்கு, இப்பதான் உண்மை வெளியானது. அனராவத்துஹு அன் நஃப்ஸிஹி, நான் தான் அவர் என்ன செய்தேன், அவரை என்னுடைய ஆசைக்கு நான் அவரை அழைத்தேன். வ இன்னஹு லமின சாதிகீன், அவரு உண்மையாளர்களில் உள்ளவர் அப்படின்னு அவ சொல்றான். சரி, அப்ப இந்த வசனத்துல அப்ப அரசர் என்ன செய்யறாருன்னா, இவங்க எல்லாத்தையும் எல்லாரையும் கொண்டு வந்து அரச சபையில வச்சு யூசுஃபுடைய விஷயத்துல சந்தேகப்படுற மாதிரி சரி கண்ணீங்களான்னு கேட்கிறார். அப்ப இவங்க எல்லாரும் யோகித்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவருடைய விஷயத்துல சந்தேகப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க. அதுக்கு பின்னாலதான் இந்த அமைச்சருடைய மனைவி அவ சொல்றா, என்னது, நான் நான் தான் அந்த தவறை செஞ்சேன், அவர் என்ன செய்யலை, அவர் எந்த தவறும் செய்யலைங்கிறத அவ வந்து ஏற்றுக்கொள்றா. இதுல வந்து எங்களோட படி எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினை என்ன அப்படின்னு கேட்டால், முதலாவது இதுல உண்மை வந்து ஒரு நாளைக்கு வெளியே வரும் இல்லையா? உண்மையை வந்து நீ எவ்வளவுதான் நீ எவ்வளவுதான் அதாவது எப்படித்தான் மறைச்சாலும் எவ்வளவுதான் மறைச்சாலும் இரும்பு வேலிகளை போட்டு நீங்க தடை செஞ்சாலும் உண்மை வந்து ஒரு நாளைக்கு வெளியே வந்துதான் ஆகும். அது அதை மறைக்க முடியாது என்கிறது வந்து இந்த வசனத்தினூடாக தெளிவாக விளங்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு சாட்சி சொல்வதை விட இந்த தவறு என்று சொல்லி யாரு குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க இல்லை இது தவறு இல்லை என்று ஏற்றுக்கொள்வது வந்து சாட்சியை விட என்னது பலமானது, சாட்சியை விட பலமானது. ஏண்டா அது இல்லைன்னு சொல்றாங்க, இவர் நல்லவர்னு சொல்றாங்க. அப்ப அதனால வந்து சாட்சியை விட இது பலமானது என்கிறத நாங்கள் இது மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். சரி, ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். தாலிக், அது இது யாரு சொல்றா? காலத் இம்ராஅத்துல் அசீஸ். அவட செய்தி என்ன முடியலையா? காலத் இம்ராஅத்துல் அசீஸ், அவ தான் சொல்லிட்டு வாரா. அந்த அமைச்சருடைய மனைவி சொல்றா, தாலிக் அது எது? அது நான் சொன்னேன் தானே, என்ன சொன்னேன்? அவர் நல்லவர், நான் தான் என்ன செஞ்சேன், அவரை மோசமான வழிக்கு அழைத்தேன் நான் சொன்னேன் தானே. அது லியஅலம, அவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அன்னி லம் அஹுன்ஹு, அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை, பில் கைப், கைப் என்னது? மறைவில். அந்த இடத்துல யூசுப் இல்லையே, அந்த இடத்துல இவ இவட கணவன் இருக்கிறார், அவரும் இல்லை. அப்ப ரெண்டு பேருமே இல்லாத நேரத்துல என்ன செய்யல நான்? சரி கொஞ்சம் இருங்க. இந்த லியஅலம என்று சொல்றதுக்கு வந்து ரெண்டு விதமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒன்று என்னண்டா, அவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டிண்டா. ஒன்று இவ யார சொல்றான்டா, அவட கணவனை சொல்றான். சரியா? கணவன் கணவனுக்கு நான் துரோகம் செய்யலன்றான். இது இப்படியும் நாங்கள் என்ன செய்யலாம், அதை விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துரோகம் செய்யலன்றான். அது அது எப்படிங்கிறத நான் பின்னால விளங்கப்படுத்துறேன். லம் அஹுன்ஹு பில் கைப், நான் என்ன செய்யல, மறைவில், மறைவில் நான் என்ன செய்யல, துரோகம் செய்யவில்லை. வ அன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் லா யஹ்தி கைதல் ஹாயினீன், அதாவது துரோகம் செய்யக்கூடியவர்களுடைய சூழ்ச்சி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நடை பெற வைக்க மாட்டான். அதுக்கு ஒரு நேரு வழி, அதாவது அதை நடக்க விட மாட்டான் என்று அவங்க சொல்றாங்க. சரி, அப்ப இதுல வந்து இந்த லியஅலம என்று சொன்னாதானே அவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டிட்டு. இப்ப அவருடைய கணவனாக இருந்தால் இப்ப இவ என்ன எதை ஒப்புக்கொண்டா?
எந்ததான் தவறுன்னு ஒப்புக்கொண்டான். இப்ப எந்ததான் தவறுன்னு சொல்லி ஒப்புக்கொண்டவ அதை இவ என்ன சொல்றான்டா, நான் வந்து கணவன் இல்லாத நேரத்தில் அவருக்கு நான் துரோகம் செய்யலை. இப்ப என்ன நடந்துச்சுண்டா, நான் அவரை அழைச்சேன், ஆனா அவர் வரல, எதுவுமே நடக்கல இல்லைங்களா? அவருடைய விரிப்பில் நான் என்ன செய்யல, அவருக்கு அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை அப்படின்னு யார் சொல்றா? இந்த பெண் சொல்றா. சரி, இது வந்து லியஅலம, அவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்றால் அவருடைய கணவனாக இருந்தார். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாங்க வச்சுக்கொண்டால் எப்படி இதனுடைய விளக்கம் இருக்கும்? இப்ப இவ வந்து அரசனுக்கு முன்னால சாட்சி சொல்றா, அப்படித்தானே? அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருக்கிறாங்க? சிறைச்சாலையில இருக்கிறாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இவ சொல்லக்கூடிய செய்தி தெரியுமா? தெரியாது. அதனாலதான் இவ சொல்றா, ذَلِكَ لِيَعْلَمَ, அவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, அன்னி லம் அஹுன்ஹு, லம் அஹுன்ஹுண்டா யூசுஃபுக்கு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் துரோகம் செய்யவில்லை, பில் கைப், அவர் இல்லாத நேரத்தில். அதனாலதான் நான் இப்படி சொன்னேன், நான் பொய் சொல்லலை, நான் உண்மையை தான் சொன்னேன். ஏன்னா அவர் நல்லவர் நான் சொல்லிட்டேனா இல்லையா? நான் சொன்னது வந்து உண்மை அப்படின்னு இவ சொல்லிட்டான். சரி, ஐம்பத்தி மூணாவது வசனம், வமா உபர்ரி உனப்சி, வமா உபர்ரி உனப்சி இன்ன நப்ஸ ல அம்மாரத்தும் பிஸ்ஸு இல்லா மா ரஹிம ரப்பி இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம். வமா உபர்ரி உனப்சி, எனது ஆத்மாவை நான் தூய்மைப்படுத்த மாட்டேன். இது யார் சொல்றா? யார் சொன்னது? யாரு? அந்த அமைச்சருடைய மனைவி, அவதான் சொல்றா, வமா உபர்ரி உனப்சி, எனது ஆத்மாவை நான் என்ன செய்ய மாட்டேன், நான் தூய்மைப்படுத்த மாட்டேன். இன்ன நப்ச, ஆத்மா என்பது லஅம்மாரத்துன் பிஸ்ஸு, கெடுதியை ஏவிக்கொண்டே இருக்கும். இல்லாமா ரஹிம ரப்பி, அல்லாஹு தாலா அருள் புரிந்த, அதாவது அல்லாஹு தாலா எதுக்கு அருள் புரிந்தானோ அதை தவிர அப்படின்னு சொல்லி அவ சொல்றான். இன்ன ரப்பி, நிச்சயமாக எனது ரப்பு, கஃபூருன், மிகவும் மன்னிக்க கூடியவன், ரஹீம், மிகவும் இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். சரி, இந்த வசனத்துடைய விளக்கம் என்னன்னு கேட்டா, இப்ப இவ வந்து சொன்ன வார்த்தை இருக்கு தானே, இவ என்ன சொன்னா, நான் வந்து மறைவான நேரத்தில் நான் என்ன செய்யலை, நான் வந்து மோசடி செய்யலை அப்படின்லாம் இவ சொன்னாதானே. அப்ப இந்த சொன்ன வார்த்தைகள் வந்து இவ ஏதோ இவ வந்து நல்லம்னு காட்டுற மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, இவ உலையும் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி. அதனாலதான் இவ டக்குன்னு என்ன சொன்னா, வமா உபர்ரி உனப்சி, நான் என்ன செய்ய மாட்டேன், எனது உள்ளத்தை நான் தூய்மைப்படுத்த மாட்டேன். ஏண்டா உள்ளம் என்பது எந்த நேரமும் என்ன செஞ்சு கொண்டிருக்கும், கெடுதியை ஏவிக்கொண்டே இருக்கும் என்கிறத இவ சொல்லி காட்டுறான். அதே நேரத்தில் சரி, அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா உள்ளம், அதாவது ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தின் தூண்டுதலால அவன் பாவங்கள் செய்கின்ற பொழுது அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் உடனடியாக தான் செய்தது பாவம் என்பதை உணர்கின்ற நேரத்தில் அவன் அதிலிருந்து என்ன செய்ய வேண்டும்? தௌபா செய்து மீண்டு கொள்ள வேண்டும். இது ஒன்று. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா கராஹத்து தஸ்கியத்து நஃப்ஸ், அதாவது தன்னை தான் தூய்மைப்படுத்துவது வந்து கூடாது. தன்னைத்தான் நான் நல்லவன், நான் சிறந்தவன், நான் அப்படி செய்தவன், அப்படி நான் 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 எல்லாத்தையும் சொல்லி இது என்னது, இது கூடாத ஒரு கெட்ட ஒரு குணமாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, அதே நேரத்தில் ஒருவரை வந்து ஒரு கெடுதியிலிருந்து ஒருவர் அதாவது விலக்கப்படுகிறார் என்று சொன்னா, கெடுதியிலிருந்து ஒருவர் தடுக்கப்படுகிறார் என்று சொன்னா, இது அல்லாஹுடைய அருளா இல்லையா? ஒரு பாவத்திலிருந்து ஒருவர் விலகி கொள்றார் என்றால் இது அல்லாஹுடைய அருள்களில் ஒன்றாகவே இது காணப்படுகிறது. சரி, அப்ப இந்த பாவங்களிலிருந்து விலகி கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹுவை பற்றிய அறிவு, அல்லாஹுவை பற்றி அவனுடைய திருநாமங்களை பற்றி அவனுடைய சிஃபாத்துகளை பற்றிய அறிவு எங்கள்கிட்ட இருக்கின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? பாவங்களின் பக்கம் நாங்கள் திரும்ப மாட்டோம். சரி, ஐம்பத்தி நாலாவது வசனம். வகாலல் மலிக் இஅ்தூனி பிஹி அஸ்தஹ்லிசுஹு லினஃப்ஸி ஃபலம்மா கல்லமஹு கால இன்னகல் யௌம லதைனா மக்கீனுன் அமீன். இப்போ எல்லா விசாரணையும் முடிஞ்சு, இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க தூய்மைப்படுத்தப்பட்டுட்டாங்க. எந்த தவறும் அவங்கள்ட்ட இல்லை என்ற ஒரு செய்தி தெளிவாகிவிட்டது. தவறுன்னு சொன்னவங்களே அதை தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்ப மறாலும் என்ன செய்கிறாரு? வகாலல் மலிக், அரசர் கூறினார், இஅ்தூனி பிஹி, அவரை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அஸ்தஹ்லிசுஹு லினஃப்ஸி, நான் அவரை எனக்கு பிரத்யோகமாக நான் வைத்துக் கொள்கிறேன். அப்படின்னா அவரை நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா? எனது மிச்சம் நெருக்கமான ஒத்தராகவும் அதே நேரத்தில் அதாவது மஷூரா மஷூராக்கு உரியவங்க இருக்கிறாங்க தானே, என்னது மஷூராண்டா? ஆலோசனை குழு. அந்த ஆலோசனை குழுவிலே நான் அவரை வச்சு கொள்ள போறேன். நீங்க அவர் என்ன செய்யுங்க, அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவர் வந்துட்டார். அப்ப இதெல்லாம் சொன்னதுக்கு பின்னால் அவர் வாரார். ஃபலம்மா கல்ல மகு, இப்ப அரசர் வந்து அவரோட பேசுறார். யாரோட பேசுறாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட பேசுறார். இப்பதான் அவங்க நேருக்கு நேர சந்திச்சு பேசுறாங்க. பேசினத்தோட கால யார் சொன்ன இல்ல, அரசர் சொன்னார், இன்னக்க, நீங்க யாரு? யூசுப், அல் யௌம இன்றைய நாள், லதைனா எங்களிடத்தில், மக்கீனுன் மிகவும் கண்ணியமானவர். அதே நேரத்தில் அமீன், அமீன் தான் நம்பிக்கையாளர் அப்படின்னு சொல்லி அப்ப அரசரை புகழ்ந்து சொல்றார். சரி, இப்ப இந்த இந்த வசனம் வந்து இப்ப அரசர் வந்து என்ன செய்யறாரு? இப்ப உண்மையை கண்டறிஞ்சு எல்லாம் தெளிவானதுக்கு பின்னால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அவருக்கு ஒரு நெருங்கின ஒரு இடத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அறிவு, இல்ம் என்பது வந்து ஒரு மனிதன் உயர்த்தி கொண்டே போகும் இல்லையா? இல்ம் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அறிவு என்பது வந்து ஒரு மனிதனுடைய தரத்தை அப்படியே உயர்த்தி கொண்டு போகும். அது மார்க்க அறிவாக இருக்கலாம், உலக அறிவாக இருக்கலாம். அறிவுண்டு வாரன்றதுல பொதுவாக உள்ள விஷயம். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான், யர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் தஆலா ஈமான் கொண்டவர்கள், அதே நேரத்தில் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போவான் இல்லையா? அதிலே விசேடமாக நீங்க பாத்தீங்கன்னா மார்க்க அறிவு ஒருவருக்கு வந்து இரண்டும் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உலக அறிவும் கிடைக்குது, மார்க்க அறிவும் கிடைக்குது. மார்க்க அறிவும் கற்றுக்கொள்றார், உலக அறிவையும் கற்றுக்கொள்றார். நூறு நாளா நூறு ஒளிமயமான ஒரு வாழ்க்கை அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா அவர் என்ன செய்ய போறாருன்னா, அவர் ஒரு டாக்டராக இருக்கிறார், அதே நேரத்தில் மார்க்க கல்வியும் இருக்குது, குர்ஆனையும் படிக்கிறார். அவர் எந்த கண்ணை கொண்டு அந்த குர்ஆனை படிப்பாரு? அறிவியல் இல்லையா? ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு வரலாற்றையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவருடைய அறிவியல் சிந்தனையோடு அதை பார்ப்பார். இப்ப மக்களுக்கு வந்து என்ன செய்வார்? அதை அழகாக சொல்லிக் கொடுப்பார். இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் குர்ஆனை கற்கின்ற பொழுது அந்த துறை சார்ந்த அறிவுகள் அவங்களும் கற்றுக்கொள்வாங்க, மக்களும் கொடுப்பாங்க. சரியா? அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. இது இது வந்து இல்மன்னு சொல்லக்கூடியது. இரண்டாவது விஷயம் என்னென்றா, அமானிதம் என்று சொல்றது வந்து ஒரு மனிதன் வந்து நம்பிக்கையாளனாக இருக்கிறான் என்று சொல்வது வந்து இதுக்கு அங்கால ஒரு சிறந்தது, சிறந்த மனிதன் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இதுதான் கடைசி எல்லை. அமானிதம் என்பது ஒருவர்கிட்ட அமானிதம் இருக்கின்னா மற்ற எல்லா குணமும் இருக்கும் இல்லைங்களா? ஒருவர் அமானிதமாக இருக்கிறார் என்று அவர்கிட்ட எல்லா குணமும். அமானிதம்டா என்ன? எங்களுக்கு என்ன தெரியும் அமானிதம்டா? ஆ என்ன அமானிதம்? பொருளை பாதுகாக்கிறது தான் அமானிதம் எங்களுக்கு தெரிஞ்சது, மிஞ்சி போன. அது மட்டும் இல்லை அமானிதம், அது மட்டும். அமானிதம் என்பது மிகவும் விசாலமான ஒரு பாப், அது மிக விசாலமான ஒரு பாடம். நீ பார்த்தீங்கன்னா அதுல பொருளை பாதுகாப்பது, வார்த்தைகளை பாதுகாப்பது, மற்றவர்களுடைய மானத்தை பாதுகாப்பது, மற்றவர்கள் சொன்ன செய்திகளை பாதுகாப்பது இல்லையா? நாங்க அல்லாஹுவோட என்னது எங்களுடைய இணைப்பை வைத்துக் கொள்வது, அல்லாஹ்வுக்கு நாங்கள் தவறு செய்யாம நடந்து கொள்வது, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார்கள், இவர்களோடு நாங்கள் நடந்து கொள்வது, இது எல்லாமே அமானிதம் தான். இது எல்லாமே என்னது? அமானிதம். ஒருவர் அமானிதமானவர் அப்படின்னு சொன்னா அவர் வந்து நூத்துக்கு நூறு வந்து மிகவும் நல்ல மனிதராக அவர் இருப்பார். அவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட குணமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்கக்கூடியவர் அமான் அமீன். அப்போ ஒரு லேசான ஒரு வார்த்தை கிடையாது. அதே நேரத்தில் அரசர்கள் பொதுவாக எங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டு தலைவன் வார நேரத்தில் அவர் வந்து அந்த நாட்டு பிரஜைகளில் நல்ல படித்தவர்களை கிட்ட வச்சுக்கொள்வாங்க இல்லையா? ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு அதுதான் அழகு. ஏன்னா அவன் தவறு விடுகிற நேரத்தில் இவங்க என்ன செய்வாங்க, இவங்க வந்து தவறுகளை மீட்டி கொடுப்பாங்க. சரி, அப்போ இது வந்து ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் நாங்கள் பார்த்தோம். சரி, ஐம்பத்தஞ்சாவது வசனம் சிறிய வசனம். கால ஜஅல்னி, கால யாரை சொல்றாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்த், இந்த பூமியின் பொக்கிஷங்களுக்கு பொறுப்பாக என்னை ஆக்கிவிடு. இப்ப அரசர் என்ன சொன்னாரு? அரசர் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோட பேசுறாரு. பேசுனதுக்கு பின்னால் என்ன ரிப்போர்ட் வருது? நீங்க மக்கீனுன் அமீன், நீங்க சிறந்தவர், நீங்க நம்பிக்கையானவர். சரி, நான் சிறந்தவர் நம்பிக்கையானவர், ரைட். அப்ப நீங்க என்ன செய்யுங்க? கால ஜஅல்னி, என்னை நீங்கள் ஆக்கிவிடுங்கள், அலா ஹஸாயினில் அர்த், அந்த இந்த பூமியின் பொக்கிஷங்கள் இருக்குது, அந்த பாக்கியங்கள், அவைகளுக்கு பொறுப்பாக என்னை நீங்கள் ஆக்கிவிடுங்கள். இன்னி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் ஹஃபீதுன், நான் பாதுகாப்பேன், நான் அலீமுன், நான் அதை எப்படி பாதுகாக்கணும் என்ன செய்யணும் என்கிறதெல்லாம் நான் தெளிவாக அறிந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்ப இதுல இன்னொரு விஷயம் எனக்கு விளங்கலாண்டா, இது வந்து எங்க நடக்குது இந்த வரலாறுலாம்? இஜிப்டை அண்டிய பகுதியில நடக்குது இல்லையா? இஜிப்ட் அண்டி. அப்ப நீங்க பாருங்க, இவ்வளவும் வந்து விவசாய நிலங்கள், விவசாயத்தை பத்தி, அதனுடைய நிலத்துடைய அதனுடைய அது விளையக்கூடிய பொருட்கள், மக்கள், இதெல்லாம் சொல்லப்படுதா இல்லையா? அப்ப அந்த காலத்திலிருந்தே இந்த இஜிப்ட் என்று சொல்லக்கூடிய பகுதி வந்து விவசாயத்துக்கு பேர் போன பகுதியாகவும், விளைநிலங்கள் நிறைந்த இடங்களாகவும், பல பூமியிலிருந்து விளையக்கூடிய பொக்கிஷங்கள் உள்ள ஒரு பகுதியாகவும் தான் இன்றைக்கும் காணப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு நைல் நதி இருக்குது இல்லையா? அந்த நைல் நதி அது அதனுடைய நீரின் மூலமாக அவங்க என்ன செய்றாங்க, நிறைய விவசாய நிலங்களை உருவாக்கி கொள்றாங்க என்ற செய்திகளையும் நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.